அவன்கார்ட் ஒப்பந்தத்தை மெரிடைம் செக்யூரிட்டி நிறுவனத்திற்கு பெற்றுக் கொடுப்பதற்காக ஊடக நிறுவனம் ஒன்று கடும் பிரயத்தனத்தில் ஈடுபட்டுள்ளதாக நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் தெரிவித்தார்.
මේ වෙනකොට සමාගම් කීපයක් හරහා ආරක්ෂක අංශය
சில நிறுவனங்கள் பாதுகாப்பு தரப்பினரை நெருக்கமாக வைத்துக் கொள்வதற்காகவும் பாதுகாப்பு தரப்பினரூடாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் கடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. எனவே பாரிய ஊடக பிரசாரத்தினை பல மாதங்களாக வேறு வேலை இல்லாததை போன்று செய்து வருகின்றனர். எவன்கார்ட் நிறுவனத்தை இந்த ஒப்பந்தத்திலிருந்து கழற்றி தாம் பதிவு செய்ய தயாராகி வருகின்ற மெரிடைம் செக்யூரிட்டி நிறுவனத்துக்கு அந்த ஒப்பந்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை அந்த ஊடக நிறுவனத்துக்கு உள்ளது. இதற்காக கடந்த அரசாங்கத்தின் உயர் பதவிகளை வகித்தவர்களுக்கு பின்னால் அவர்கள் தொடர்ச்சியாக சென்றனர். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மீது சேறு பூசி நீதி அமைச்சரை குறை கூறி போலீசாருக்கு பொறுப்பாக உள்ள அமைச்சர் மீது குற்றச்சாட்டினை சுமத்தி எவன்கார்ட் நிறுவனம் நாட்டிற்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் என சித்தரிக்க முயற்சிக்கின்றனர். இதனூடாக அவர்களது நிறுவனத்திற்கு இந்த சேவையை பெற்றுக்கொள்ளும் முனைப்புடனே இந்த நிறுவனம் செயற்படுகிறது.
ඒ හරහා මේක එතනින් ගලවලා තමන්ගේ ආයතනයට මේ සේවය ලබා ගන්න මේ ආයතනය කටයුතු කරනවා.
அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவன்கார்ட் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தார்.
பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் நல்லாட்சி அரசாங்கத்தில் முக்கிய அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன மற்றும் பாட்டலி அத்துடன் அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் எவன்கார்ட் சம்பவம் தொடர்பில் தொடர்ந்தும் குற்றம் சாட்டுகின்றனர். அவர்கள் கூறுவது தவறென்றா நீங்கள் கூறுகின்றீர்கள்?
මං අනිත්
நான் மற்றவர்களின் கருத்தை கூற முடியாது. நான் நீதி அமைச்சர், சட்டம் எனக்கு தெரியும். நாட்டில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் முறை நம் அனைவருக்கும் தெரியும். யார் எதனை கூறினாலும் சட்டம் அதிபரின் கருத்தே இறுதியானதாகும். அவர் மிகவும் தெளிவாக கூறியுள்ளார்.
එතුමා බොහොම පැහැදිලි මතයක් දීලා තියෙනවා.